தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திண்டிவனம் நகராட்சியில் இளநிலை உதவியாளராக உள்ள பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அதிகாரியை திமுக கவுன்சிலரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வலியுறுத்திய நகர்மன்ற தலைவரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கோகுல்ராஜ் வழங்க கேட்கலாம். கோகுல்ராஜ், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பாக அரசு தரப்பிலும் அதிகாரிகள் தரப்பிலும் என்ன சொல்லப்படுகிறது, இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திண்டிவனம் இருபதாவது வார்டு கவுன்சிலர் ரம்யா அலுவலக பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த முனியப்பனிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தெருவிளக்கு பணி செய்வதற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான கோப்புகளை கேட்டிருந்தார். அதற்கு முனியப்பன் சரியான முறையில் பதிலளிக்க என கூறப்படுகிறது. ஆஹ் இதனால் ஆத்திரமடைந்த நகரமன்ற உறுப்பினர் ரம்யா எந்த வேலை சொன்னாலும் செய்ய மாட்டேன் என முனியப்பனை திட்டியதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் கவுன்சிலர் ரம்யா ராஜா நகரமன்ற தலைவர் நிர்மலா அவர்களுடைய கணவர் இதனை தெரிவித்திருந்தார். ஆஹ் ரவிச்சந்திரன் அவர்கள் ஆஹ் கமிஷனர் அறையில் ஆஹ் கவுன்சிலர் மற்றும் அதிகாரிகளை அழைத்து இதற்கு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அப்போது ஆஹ் முனியப்பனை ஆஹ் இது மன்னி மன்னிப்பு கேள் என கூறப்படுகிறது, கே கேட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முனியப்பன் ரம்யா அவரிடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதா மன்னிப்பு கேட்ட சிசிடிவி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.